கீழையூர் மற்றும் தலைஞாயிறு ஒன்றியங்களில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் கீழையூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீழையூர், வெண்மனச்சேரி, காரப்பிடாகை வடக்கு, கீழப்பிடாகை ஆகிய ஊரக பகுதிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை VP மாலி கலந்து கொண்டு பார்வையிட்டார். பின்பு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதேபோன்று தலைஞாயிறு ஒன்றியத்துக்குட்பட்ட சித்தாய்மூர், கொத்தங்குடி, நத்தப்பள்ளம், கஜநகரம் உள்ளிட்ட ஊராட்சிகளுக்கும் நடைபெற்றது. இம்முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட 15 துறைகளைச் சேர்ந்த 46 சேவைகள் இடம்பெற்றிருந்தது. இந்த முகாமில் துணை ஆட்சியர் கருணாகரன், மாவட்ட வழங்கல் அலுவலர் மதியழகன், வட்டார ஆத்மா குழு தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன், வட்டாட்சியர்கள் கிரிஜா தேவி, கவிதாஸ், சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியர்கள் ராஜசேகரன், வேதையன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் செபஸ்தியம்மாள், ஜவஹர் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். மேலும் இந்த முகாமில் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விண்ணப்பம் செய்தனர்.
என் பேர் செல்வகுமாரி. நான் வெண்மணிச்சேரியிலேருந்து இலவச பட்டா மனை வேண்டி வந்திருக்கேன். உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு வந்திருக்கேன். இலவச மனை பட்டா வேண்டி கேட்டு எழுதியிருந்தேன். எனக்கு அதை வாங்கி உடனே பதிவு பண்ணிக்கிட்டு விரைவில் தர்றேன் என்று சொல்லியிருக்காங்க. நான் எங்கெங்கேயோ அலைஞ்சேன், உடனே நடக்கலை. இந்த முகாமுக்கு வந்து எனக்கு சரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி.
நான் வாரியத்தில் உறுப்பினராக இருந்தேன். வயசு 60 வயசு ஆகுது. காலையில் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு போனேன். 4 மணி சும்மா இருக்குது. எனக்கு முதலமைச்சர் தொடர்பால் எனக்கு உடனே வழங்கப்பட்டாங்க.
எதுக்காக நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தீங்க?
ஓய்வூதியம்
கொடுத்தாங்களா?
வாங்கிட்டேன். 4 மணி சுமாருக்கு வாங்கிட்டேன்.
காலையில் கொடுத்தீங்க?
காலைல 10 மணி போல் கொடுத்தேன். 5 4 மணி போல் கொடுத்துட்டாங்க.
ஆணை கொடுத்தாங்க.
ஆணையம் கொடுத்து இப்போ அப்ளிகேஷன் கொடுத்து உடனே கொடுத்து
இப்போ உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
திருப்தி, மனசு திருப்தி ஆகிட்டு.